Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கிறிஸ்மஸ் ரெசிபி கேக்கு தாங்க பார்க்க போகிறோம். ப்ளம் கேக்குங்க. நம்ம வீட்லேயே ஈஸியாக எம்மியாக நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியண்ட்டை வச்சு ரொம்ப குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. நம்ம இன்றைக்கி ஓவனில் தான் செய்ய போகிறோம். நீங்கள் இதே அளவுகளில் எப்படி குக்கரில் செய்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ரொம்ப எம்மியாக ரெடி பண்ணலாங்க. நீங்கள் முதலாக ப்ளம் கேக் செய்ய போகிறீங்கன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ஈஸியாக பர்ஃபெக்டாக செய்ய முடியும். இதில் சில நிறக்குறைகளும் வந்திருக்கு, அதையும் நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேங்க. வாங்க இப்போ நம்ம முதல்ல ப்ளம் கேக்குக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். 1/4 கப் பாதாம் பருப்பு, 1/4 கப் முந்திரி பருப்பு, 1/4 கப் திராட்சை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் சிறிதளவு, டியூட்டி ஃப்ரூட்டி 2 ஸ்பூன், கருப்பு திராட்சை 1/4 கப், செரி பழம் வந்து நான் ஒரு 6லேருந்து 7 பழம் எடுத்திருக்கேங்க. உங்கள்கிட்ட வேறு நட்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப் காய்ச்சி ஆற வச்ச பால், சன்ஃப்ளவர் ஆயில் 1/4 கப், 1 கப் மைதா மாவு, 1/4 கப் பால் பவுடர், 3/4 கப் தண்ணி, 3/4 கப் சர்க்கரை, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, உப்பு 2 பிஞ்சு, வெண்ணிலா எசன்ஸ் 1 டீஸ்பூனுங்க. வாங்க இப்போ நம்ம எப்படி ப்ளம் கேக் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கிங்க. பேன் வந்து அடுப்பை ஆன் பண்ணக்கூடாது. ஆன் பண்ணாமல் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிங்க. 3/4 கப் சர்க்கரையை ஆட் பண்ணிவிட்டு அதன் பிறகு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வைங்க. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டேன், சிம்மில் வைக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காத சர்க்கரையை வந்து நம்ம மெல்ட் பண்ணணுங்க. நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலாக ப்ரௌன் சுகர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அடுப்பை வந்து சிம்மில் வச்சு செஞ்சால் தான் உங்களுக்கு அந்த கலர் வந்து கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு சீக்கிரம் உருகட்டும் சர்க்கரை அப்படின்னு சொல்லி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அதோட கலர் வந்து மாறிடும். இப்போ பாருங்கள், நமக்கு மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு சர்க்கரை. இது வந்து நல்லா தேன் கலர்னு வரும் பார்த்தீங்களா, அந்த கலர் வரணுங்க. இப்போ நமக்கு லைட்டாக தான் எல்லாம் உருக ஆரம்பிச்சிருக்கு. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 3 நிமிஷம் நீங்கள் உருக்குனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தேன் அளவுக்கு உருகி வந்துருங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக தேன் ஸ்ட்ரக்சருக்கு உருகி வந்துருச்சு. ஏன்னா அந்த நட்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஆல்கஹாலில் சேர்த்து ப்ராப்பராக பண்ணுறவங்க பண்ணுவாங்க. நம்ம குயிக்காக பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பாகுல ஊற வைக்க போகிறோங்க. அதனால தான் நம்ம இந்த பாகுன்னு சொல்ல முடியாது, சர்க்கரையை வந்து மெல்ட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1/4 கப் சுடுதண்ணியை நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியை ஊற்றணும். ஊற்றுறப்ப வந்து கேர்ஃபுல்லாக சேருங்க, மேலே தெறிக்க வாய்ப்பு இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுடுதண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த சர்க்கரை உருகி இருந்தது வந்து திரும்ப கெட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், கெட்டியாகுது பார்த்தீங்களா. இந்த கெட்டியான சர்க்கரை அந்த தண்ணி கூட சேர்ந்து கரையிற அளவுக்கு நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் கலர் மாறாமல் நமக்கு கிடைக்கும். இல்லைனா கருக வாய்ப்பு இருக்குது. இந்த பதத்தை கரெக்டாக செய்யணுங்க. ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சிங்கன்னா பாருங்கள், நல்லா உருகி மெல்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை சிம்லேயே தான் வச்சுருக்குறோம். சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான நட்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் என்கிட்ட இருக்கிற நட்ஸ் மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். 1/4 கப் முந்திரி, 1/4 கப் பாதாம், 1/4 கப் கருப்பு திராட்சை, 1/4 கப் நம்ம பாயாசத்துக்கெலாம் போடுவோம்ல அந்த திராட்சை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பிஸ்தா பருப்பு இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், வால்நட் இருந்தால் கால் கப் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை, நான் இருக்கிற நட்ஸை மட்டும் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு மட்டும் தான் செய்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 நிமிஷம், 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா குக் ஆகணுங்க. அந்த நட்ஸ் வந்து அந்த சர்க்கரை தண்ணி சேர்த்து வச்சுருக்க கலவையில் நல்லா குக்காகி வரணும். ஏன்னா ஆல்கஹாலில் இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் ஒரு மாதம் ஊற வச்சு தாங்க செய்வாங்க. நம்ம அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பாகில் ஊற வச்சு செய்கிறதுனால நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து நம்ம வச்சுருக்க தண்ணியோட அளவும் சுண்டி வரும். பாருங்கள், இப்போ லைட்டாக சுண்டி வந்துருச்சு நமக்கு. நட்ஸும் நல்லா வெந்துருச்சு. இதில் ஒரு குறை என்னென்னா, நம்ம ப்ளம் கேக் செஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் ரிசர்ச் பண்ணேன். இந்த திராட்சை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் நீங்கள் அதை நைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் கேக் வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்து கட் பண்ணுறப்ப வந்து நமக்கு உடையாமல் வரும். இப்போ வாங்க நம்ம ட்ரை இன்க்ரீடியண்ட்டை ஒரு பவுலில் மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அது நல்லா ஆறட்டும். ஒரு பவுலில் 1/4 கப் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துருக்காங்க. வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். காய்ச்சி நல்லா ஆறுன பால், வெது வெதுப்பாக இருக்கக்கூடாது, நல்லா ஆறி இருக்கணும். காய்ச்சி ஆற வச்ச பால் 1/4 கப் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு வெனிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. நம்ம இதில் முட்டை, பட்டர் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. ஒரு 1.25 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க வெனிலா எசன்ஸ். அப்போ தான் அந்த கேக்குக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நான் ஒரு ஜல்லி வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கப் மைதா மாவை அதில் சலிச்சு எடுத்துக்கலாம். எந்த கட்டிகளும் இல்லாத நமக்கு சலிக்கணுங்க. நீங்கள் இந்த மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நான் மைதா மாவு தாங்க யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா மாவை சலிச்சு எடுத்துக்குங்க. அப்போ தான் கட்டிகள் எதுவும் இல்லாத கேக் வந்து நமக்கு சூப்பராக வரும். திரும்ப 1/4 கப் பால் பவுடர் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட பால் பவுடர் இல்லைன்னா நீங்கள் மைதா மாவே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 3 பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நான் ரொம்ப பவுட்ரு பண்ணல, அதனால் நான் இந்த மாதிரி ஜல்லியில் சலிச்சிட்டேன்னா அதில் இருக்கிற கப்பிலாம் வெளில வந்துடும். அந்த மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு அந்த ஃப்ளேவர் வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள். திரும்ப அதே ஜல்லியில் 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/2 teaspoon baking soda, 2 பிஞ்சு உப்பையும் சலிச்சு எடுத்துக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் இருக்கணும் நமக்கு. பாருங்கள், இப்போ கட்டிகள் எதுவும் இல்லாத நம்ம சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. எண்ணெய் ஆயிலில் மட்டுமே நம்ம விஸ்கு வச்சு அதில் எவ்வளோவுக்கு மிக்ஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ட்ரை இன்க்ரீடியண்ட்டை. ஏன்னா பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர்லாம் ஈவனாக எல்லா இடத்தையும் மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி எதாவது மிக்ஸ் ஆகாது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு நம்மளுடைய நட்ஸு சுகர் சிரப்பில் நம்ம போட்டு வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அது நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு தான் நீங்கள் ஆட் பண்ணணும். ஆறாமல் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேக் வந்து கரெக்டாக பேக் ஆகி வராது. கரெக்டாக இந்த மாதிரி எல்லா நட்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப் தண்ணி அளவுக்கு நல்லா வெது வெதுப்பான தண்ணியில், கூலிங்கான தண்ணியில் கழுவி ஊற்றிக்கிங்க. பச்சை தண்ணி, நார்மல் தண்ணின்னு சொல்லலாம். அதில் இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கரெக்டாக தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நார்மலான பதத்துக்கு இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, நம்ம இப்போ சேர்த்துருக்க நட்ஸு, மைதா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூனால் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு வந்து. அப்போ தான் கேக்கு உங்களுக்கு கரெக்டாக பேக்காகி வரும். நான் இன்றைக்கி ஓவனில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு 8 இன்ச்சு கேக் டின் எடுத்துருக்கேங்க. அதில் நான் பட்டர் பேப்பர் அடியில் போட்டுக்கிறேன். அடியில் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ளம் கேக் பேட்டரை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா டிப் பண்ணி விடணுங்க. டிப் பண்ணோன்னா நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஷேக் ஆகிற மாதிரி தட்டி கொடுங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கமும் போகும். இப்போ நான் ஓவனில் தான் செய்ய போகிறேன். ஓவனை வந்து நான் இன்றைக்கி 180 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேங்க. 180 டிகிரி செல்சியஸில் வச்சுட்டேன். பேக்கிங் இந்த ஆப்ஷன் வந்து ரெண்டாவதாக இருக்கிறது வந்து பேக்கிங் ஆப்ஷன். நான் இன்றைக்கி கேக்கு பேக் பண்ணுற போல் எனக்கு செகண்ட் ஆப்ஷன் தான் கேக் பேக் பண்ணுறது. அதில் செலக்ட் பண்ணிக்கிறேன். நிமிஷம் வந்து ஒரு 10 நிமிஷங்க. நான் 10 நிமிஷத்தில் ஆட் பண்ணேன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பவர் வந்து என்னுடைய ஓவன் அந்த மாடலுங்க ஆன் ஆகும். இப்போ ஆன் ஆகிடுச்சு பாருங்கள் பவர். 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரில் கொஞ்சம் நட்ஸு, கொஞ்சம் டியூட்டி ஃப்ரூட்டிலாம் இருக்குது, கொஞ்சம் வச்சுருக்கேன். செரி பழம்லாம் அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆனால் வெந்து வந்தோடனே மேலே தெரியுமா என்னன்னு தெரியல. நான் முத முதல்ல செய்கிறதுனால ஓவனில் வச்சு இடையில திறக்கலாமா என்னன்னு எனக்கு தெரியாத ரீசனால் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். அது எப்படி வரும்னு சொல்லி எனக்கு தெரியலைங்க. அப்படி உங்களுக்கு டெக்கரேட்டுக்கு வேணால் நீங்கள் வெந்ததுக்கு அப்புறம் கூட மேலே முந்திரி பருப்பு அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஓவன் 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ளம் கேக் பேட்டரை வந்து நம்ம ஓவனில் வச்சுக்கலாங்க. ஓவனில் வச்சுட்டு 180 டிகிரி செல்சியஸில் அதே கேக் பேக் பண்ணுற டயத்தில் 25 to 30 நிமிஷம் பேக் பண்ணி எடுக்கணுங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக பேக் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ நான் டைம் செட் பண்ணிவிட்டேன். இதே குக்கர்லனா நீங்கள் அடியில் உப்பு கொட்டிட்டு விசில் கேஸ்கெட் எதுவும் போடாத ஒரு ஸ்டாண்டு வச்சு அது மேலே இந்த கேக் டின்னை வச்சு ஒரு 30 நிமிஷம் பேக் பண்ணி எடுக்கணுங்க. இப்போ 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் ஹேண்டில் வச்சு எடுங்க, சுடும். இல்லைன்னா கையில் கிளாத் போட்டுட்டு தான் எடுக்கணும். இப்போ பாருங்கள், கேக் நல்லா ஈவனாக நமக்கு வெந்து வந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக நான் ஒரு பல் குத்துற குச்சை வச்சு செக் பண்ணுறேன். நல்லா வெந்து வந்துருச்சு. அதனால் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா ஆற விடணுங்க. ஒரு மணி நேரம் ஆற விட்ட பிறகு தான் கட் பண்ணணும். இதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமே வந்தது. அதனால தான் நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்னேன், நட்ஸ் எல்லாம் வந்து நைஸாக கட் பண்ணி போட்டுக்குங்க. அப்படி நட்ஸ் நீங்கள் பெருசாக போட்டிங்கன்னா நைஃப் கட் பண்ணுற நைஃப் நல்லா ஷார்ப்பாக வச்சு கட் பண்ணணும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி நைஃபால் எடுத்து விட்டுக்கலாங்க. எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து கேக்கை வந்து கேக் ட்ரேலேருந்து வெளியே எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக செம்மையாக நமக்கு வந்து அழகான இதில் ஒரு 3/4 கிலோ அளவு வருங்க. அந்த அளவுக்கு நமக்கு கேக் வந்து கிடச்சிருக்குங்க. சூப்பராக எல்லா பக்கமும் ஈவனாக குக்காகி வந்திருக்குங்க. இப்போ அடியில் வந்து பிளேட் இருக்குது. அந்த பட்டர் பேப்பரை நம்ம எடுக்கணும். இப்போ நான் திரும்ப கவுத்து வச்சுட்டு அதை எடுத்துட்றேங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், இப்போ நான் பட்டர் பேப்பரை ரிமூவ் பண்ணுறேன். அந்த நம்ம கருப்பு திராட்சை ரொம்ப பெருசாக இருக்கும், எல்லாமே அடியில் உட்காந்துருச்சிங்க. அதுதான் இதில் வந்து தவறுதல் வந்து. அதனால் அடுத்த தடவை போடுறப்ப நானும் கட் பண்ணி போடுறேன், நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா நட்ஸையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. என்னுடைய கத்தி நைஃப் இல்லாத இருக்கிறதுனால எனக்கு வந்து ஷார்ப்பாக கட் பண்ண முடியல, நட்ஸ் இருக்கிறதுனால. அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நட்ஸு கட் பண்ணுறப்ப நீங்கள் ஷார்ப்பான கத்தியை வச்சு கட் பண்ணால் தான் கேக் வந்து கரெக்டாக வரும். ஆனால் அந்த கேக்கோட ஸ்ட்ரக்சரு எல்லாமே சூப்பராக சுவையாக இருந்ததுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் கிறிஸ்மஸ்க்கு உங்கள் வீட்டில் ப்ளம் கேக் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.